திருவிதாங்கூர் சமஸ்தான வரலாறு எழுதிய நாகமையா கிபி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கொச்சியிலிருந்து குமரி வரை பரவலாக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வந்தனர் என்று குறிப்பிடுகின்றார்.
கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு கணக்குப்படி இந்த பகுதியில் இருந்த kanniyakumari, புத்தன்தரை, புள்ளத்தோப்பு, கொளச்சல், குறும்பனை, தேங்காப்பட்டணம் ஆகிய ஆறு பங்குகள் வந்து கடற்கரை கிராமங்கள்லையும், கோட்டாறு, காரங்காடு, வேங்கோடு ஆகிய மூன்று பங்குகளும் உள்நாட்டில் இருந்துச்சு. இந்த ஆண்டில் கணக்குப்படி பார்த்தா kanniyakumari, கோவளம், கீழமணக்குடி, மேலமணக்குடி ஆகிய நாலு கிராமத்தில் உள்ள மொத்த கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கோவளம் புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தில் புதிய திருவழிபாட்டு முறைக்கேற்ப புதிய பலிபீடம் அமைத்தல், ஆலய பொன்விழாவின் நினைவாக வானுயர அழகிய கோபுரம் அமைத்தல், திருச்சிலுவை பாதைகளுக்குரிய சுரூபங்களை நிறுவுதல், ஆலயத்தின் உட்புறம் வெளிப்புறம் புதுமைப்படுத்துதல் போன்ற பணிகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் செய்த அருள் தந்தை அவர்களை மறக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் நாள் ஆலய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கொடிமரத்தை சுற்றி சுரூபங்கள் அமைத்தல், வியாகுல மாதா சுரூபம் அமைத்தல், நூற்றாண்டு விழா நினைவு சின்னம் அமைத்தல் ஆகிய முடிவுகள் எடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது.